ஒரு நகரத்தில் நாகராஜன் என்ற ஒரு பெரிய வியாபாரி எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் குமரன் என்ற இளம் வியாபாரி நாகராஜனை பின்பற்ற விரும்பி, ஐயா, நீங்கள் வெற்றிகரமாக இருக்கிறீர்கள், ஆனால் ஏன் நீங்கள் எளிமையாக வாழ்கிறீர்கள் என்று கேட்டார். நாகராஜன் குமரனை துறைமுகத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு மசாலா பொருட்களும் பட்டுத் துணிகளும் ஒரு கப்பலில் ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். இந்த கப்பல் என் கடின உழைப்பாலும் பல ஆண்டுகளாக சேமித்த பணத்தாலும் பெற்றது. இது தூர நாடுகளுக்கு சென்று நான் முதலீடு செய்ததைக் காட்டிலும் அதிக செல்வத்தை திருப்பிக் கொடுக்கும். இதுவே உண்மையான சேமிப்பின் சக்தி என்றார். பிறகு சமுத்திரத்தில் திடீரென்று ஒரு புயல் உருவானது. கப்பல் கவிழ்ந்து அதன் பொருட்கள் கடலில் மூழ்கின. குமரன் அதிர்ச்சியுடன் நாகராஜனிடம், எப்படி இவ்வளவு அமைதியாக இருக்க முடிகிறது என்றார். நாகராஜன் கூறினார், இந்த கப்பல் என் செல்வத்தின் ஒரு பகுதி மட்டுமே. நான் அனைத்தையும் ஒரே நேரத்தில் முதலீடு செய்யவில்லை. நான் மீண்டும் எழுவதற்கு தேவையானதை சேமித்திருக்கிறேன். உண்மையான செல்வம் முறையாக திட்டமிடுதல் மூலம் உருவாகும் என்றார். குமரன் சேமிப்பின் முக்கியத்துவத்தை புரிந்து அதனை தனது வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு வெற்றியடைந்தான்.